நான் அண்டைக்கு
எடுத்துட்டேன் நேற்று.
நான் அண்டைக்கு.
Mullaitivu மாவட்டத்தினுடைய வட்டுவாகல் பாலம் முற்றுமுழுதாக உடைந்திருக்கின்றது. குறிப்பாக தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக அதிக நீர்வரத்து வந்த நிலையிலே ஏற்கனவே மிகவும் பாதிப்புள்ளாகி இருந்த உள்ளாகி இருந்த இந்த வட்டுவாகல் பாலம் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்படுகின்ற காலப்பகுதியாக இருக்கும். இந்த காலப்பகுதியிலே மிக அதிகமான நீர்வீழ்ச்சி கிடைக்கப்பட்டு இந்த பாலத்தை ஊடறுத்து அதிகமான நீர் பாய்ந்ததனால் பாலத்தின் சில பகுதிகளில் பாரிய உடைவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதனை விட ஒரு இடத்திலே முற்றுமுழுதாக பாலம் உடைந்திருக்கின்றது. இதனால் இந்த வீதியினூடான போக்குவரத்துகள் முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் சில நாட்களிலே இந்த உடைந்திருக்கின்ற பகுதி சீர் செய்யப்படுகின்ற போது வட்டுவாகல் ஊடான போக்குவரத்தை மீளவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே ஒரு நிலை ஏற்படும். ஆனாலும் மிகவும் ஆபத்தான நிலையிலேயே தொடர்ந்து இந்த வட்டுவாகல் பாலம் ஊடான போக்குவரத்து இருக்கும். ஏனென்றால் மிகவும் சேதமடைந்த நிலை காணப்படுகின்றது பாலம். அதனுடைய காட்சிகளையே நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இதுதான் இந்த வட்டுவாகல் பாலத்தினுடைய பழைய நிலை. இதன் மேலாக இவ்வாறு சீர் செய்யப்பட்டு காணப்படுகின்றது. ஆனாலும் நீர் மீண்டும் பாலத்தை உடைத்திருக்கின்றது.
இங்க எங்க வந்து எடுக்கணும்னா அங்க அதுல அந்த அதுல
இதாங்க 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 வாய் வாய் தெரியும்.
ஆ வா வா.
ஆரம்பிச்சு.
Last time they put a Tata place here. Yeah,
சரி, பிள்ளையார் செய்யாதன்னு இருப்பா.
ம் அப்படி திரு
செய்தா அன்னைக்கு தான் கடைசி நாள். ஏன்னா இருக்கா அன்னைக்கு தான் கடைசி. முடிஞ்சது. லைன் கம்பெனிக்கு இருக்கா போவோம். என்ன என்ன ஏன் அங்கே உங்களோட டவரை வந்து
இல்ல, டெலிகாம் டெலிகாம் லைன் கிளியர் இருந்தா கிட்டே
அடைக்கிறாங்க.
மொழி எடுத்தான்.
தேடிக்கொண்டிருக்காங்க. நாங்கள் எடுத்தா நாங்களே என்னன்னு தெரியும்.